வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா?
இப்போ தாங்க மனசு சமாதானமாக இருக்குதுங்க.
சமாதானமாக இருக்கா?
ஆமாங்க.
காலையிலேருந்து எவ்வளோ பாட்டில் குடிச்சிட்டு இருக்கீங்க?
நான் சரக்கு குடிச்சு குடிச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு எண்பது கிலோ இருந்தேண்ணா.
எண்பது கிலோ இருந்தீங்களா?
எண்பது கிலோ இருந்தேண்ணா. அது குடிச்சு குடிச்சேன்னா சரிங்களா, குடலெல்லாம் ஏகி ரொம்ப ஏகி ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன்.
ம் ம்
அப்போ ஜின்னு மற்ற என்னமோ ஒயின்னு அதில் குடிக்கிறது இல்லை, மற்ற பாட்டில் பொம்பளைங்கள
ம் ம் என்ன கல் விரும்பி குடிப்பீங்க? பனங்கல்லா தென்னங்கல்லா?
அதுக்கு பத்தாமல் இந்த காலையில் நேரத்தில் வாங்கும்போது பிளாக்கில் வாங்கும்போது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு குவார்ட்ரு.
ம் ம்
அப்போ கல் குடிக்கிறவங்க யாருமே சீக்கிரம் போக மாட்டாங்க.
பிளாக்ல எதுக்கு வாங்குறீங்க? ம் ஆ பத்து நாள் கேப் கிடைக்குமா?
இன்னும் ஒரு பத்து நாள் கேப் கிடைக்கும் ஆண்டவங்கிட்ட. அது குடிச்சோம்னு வச்சுங்க பத்து நாள் கூட கேப் கிடைக்காது, ரெண்டு மூணு நாளுக்குள்ளே போய் சேர்ந்துட வேண்டியது.
ஆ
சரக்கு அடிக்கிறது பதில் இது நல்லா குடிக்கலாங்க.
ம் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று லாட்ரி, இன்னொன்று கல். ரெண்டுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து அலோட் கிடையாது. இது இங்கே கேரளாவில் வந்து ரெண்டுக்குமே அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது கல் கடைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே ஃபேமஸான கல் கடை இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சைடிஷ்காக தான் இங்கே நிறைய பேர் வர்றாங்க. இங்கே வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் வந்து பெல் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற தரமான சம்பவம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா கல் ஷாப்போட ஓனர் இருக்கார். அவர்கிட்ட இங்கே எத்தனை மணிக்கு ஷாப் ஓப்பன் பண்ணுவார், கல்லை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் துரைங்க.
துரை.
ஆமாங்க.
நீங்கள் இங்கே ஷாப் ஓப்பன் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
நாங்கள் இங்கே ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு.
அஞ்சாறு வருஷம் ஆச்சுங்க.
ஆமாங்க.
ம் இடம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கேன்.
அது
நான் தோப்புக்குள்ளே.
அது நாங்கள் வந்து பழைய ஷாப்பாக இருந்தது. நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு இப்போ உங்களுக்காக நியூ ஷாப்பாக மக்கள் வந்து விரும்புகிறது வந்து நல்லா ஒரு இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்
ஒரு டீசெண்டாக வேணும்னு இப்போ நம்ம அந்த டிஃப்ரென்ஸாக நம்ம ஒரு சேவ் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்
இப்போ தாங்க மனசு சமாதானமாக இருக்குதுங்க.
சமாதானமாக இருக்கா?
ஆமாங்க.
காலையிலேருந்து எவ்வளோ பாட்டில் குடிச்சிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு ஒன்றரை லிட்டர் குடிச்சிருப்பேங்கண்ணா.
ஒன்றரை லிட்டரு. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் ஒரு ஏழரை ஏழை முக்காலுக்கு வந்தேங்கண்ணா.
ம் ம் ம்
அப்போ கடை திறக்கலை, எட்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்னாங்க. அப்போ அது மட்டும் காத்துட்டு இருந்து போட்டு எட்டு மணிக்கு கடை திறந்தாங்க.
ம்
எட்டு மணிக்கு கடை திறந்தா ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சேன்னா குடிச்ச அப்படின்னா தான் மனசு சமாதானமாச்சுங்க.
ம் எத்தனை பாட்டில் குடிப்பீங்க?
நாங்கள் மூணு முட்டி வாங்கி சாப்பிட்ருவோம்.
இந்த சரக்கு அடிக்கிறதுக்கும் இந்த கல் குடிக்கிறதுக்கும் எப்படி இருக்கு?
இது பெட்டருங்க, சூப்பர் பக்கர்.
கல் எடுக்கிற பக்கம் நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்து நீங்கள் கல் எடுத்துகிட்டு வருவீங்களா, இல்லை நீங்களா கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்களா எப்படி?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் ஸ்டாஃப் வச்சுக்கிறோம். நாங்கள் டைரெக்டாக தான் போய் எடுப்போம்.
அதே மாதிரினா இங்கே கல் குடிக்கிறவங்க வந்து நீட்டாக வந்து குடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, எந்த ஒரு அலப்பறை பண்ண மாட்டாங்க.
இந்த இந்த இடத்துல வந்து நல்லா சுதந்திரமாக வந்து ஒரு கல் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் தூங்கிட்டு போகிற ஆளுக்கு தான் விட இருக்குமே தவிர நல்லா நல்லா இங்கே வந்து நல்லா தூங்கலாம், நல்லா பிடிக்கலாம், நல்லா ஃப்ரீ ஆகிட்டு போகலாம்.
அதான் பார்க்கும்போதே நல்லா தோட்டமாக இருக்கு. ம்
நான் தூங்கி எந்திரிச்சாலும் ஒரு பாத்ரூம் போய்ட்டு ஃப்ரீ ஆகிட்டு நம்ம ஊருக்கு போயிட்டே இருக்கலாம்.
ம்
இப்போ சரக்கு குடிச்சு குடிச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஒரு எண்பது கிலோ இருந்தேண்ணா.
எண்பது கிலோ இருந்தீங்களா?
எண்பது கிலோ இருந்தேண்ணா. அது குடிச்சு குடிச்சுன்னா சரிங்களா, குடலெல்லாம் ஏகி ரொம்ப ஏகி ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். அப்போ அதுலேருந்து சரக்கு குடிக்கிறது இல்லை. இப்போ என்னென்னமோ சரக்கு வந்துருக்குது, மானிட்டருங்கிறானுங்க, மற்ற இந்த எம்சி அனுப்பி இப்போ வேற தொப்பி போட்டு ஒன்று வந்திருக்குண்ணா, அது ஒரு சரக்கு. அது என்ன சரக்குன்னு தெரியும். எல்லாம் குடிச்சு குடிச்சு ரொம்ப இதாகி போச்சுன்னா, அதுக்கு பத்தாம இந்த காலையில் நேரத்தில் வாங்கும்போது பிளாக்ல வாங்கும்போது இரநூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு குவார்டர்.
பிளாக்ல எதுக்கு வாங்குறீங்க?
என்ன பண்றது, கைங்கால் நடுக்க முடியலன்னு சொல்லி போட்டு வாங்கணும். அது என்ன தெரியுங்களா, நான் உடம்பே இழைச்சி போச்சுண்ணா. நம்ம வீட்டுல எல்லாம் என்னால சரக்கு அடிக்காம இருக்க முடியுது இல்லைங்க.
சரக்கு அடிக்காம இருக்க முடியாது போல.
ஆனா அதை விட்டு போட்டு இப்ப கல்லுக்கு வந்தானுங்க.
ம். சரக்குக்கும் கல்லுக்கு என்ன இது? கல்லும் போதை ஆகும் இல்லைங்களா?
போ இது போதை வராண்டாங்க, உடம்புக்கு சமாதானம்ங்க. வெளியில கஞ்சி தண்ணி க கரைச்சி குடிச்சிங்க உங்களுக்கு எப்படி மன சமாதானம் இருக்குங்களா, அது மாதிரி இது மன சமாதானம் இருக்குதுங்க.
இது வந்து குளிர்ச்சிங்களா?
இது ரொம்ப குளிர்ச்சிங்க. இந்த வெயில் காலத்துல இது வந்து நம்மளுக்கு குளிர்ச்சி. நீங்க மழை காலத்துலயும் சரி வெயில் காலத்துலயும் சரி இது குடிச்சா உடம்புக்கு எந்த கேடும் வராதுங்க. எந்த கிட்னியும் போகாது, ஈரலும் போகாது, இந்த நுரல ஈரலும் எதுவும் போகாது. இதுதான் பெட்டருங்கண்ணா.
ம்.
நம்மளுக்கு இது போதுங்கண்ணா, எந்த பிரச்சனையும் ஒண்ணும் இல்லைங்க. பணங்கள் இருந்தா பணங்கள் குடிப்பேனுங்க, தென்னங்கள் இருந்தா தென்னங்கள் குடிப்பேன். ஆனா கல்லு அதான் பெஸ்ட்டுங்க.
சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூருங்க.
சரிங்க.
நான் வார வாரம் இங்கே வந்துருங்க. நான் சரக்கு பதினாலு வருஷமா அடிச்சுங்க.
சரிங்க.
இப்போ அடிக்கிறது கிடையாது.
ம்.
அதனால இங்கே வந்து பழக்கத்தில் சரி வார வாரம் வந்துருங்க.
ம். ம்.
கல் வந்து காலையில் எட்டு டு பத்து வரைக்கும் பனங்கல் இருக்குங்க.
ம்.
பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் தென்னங்கல் இருக்குங்க.
ம். நீங்க என்ன கல் விரும்பி குடிப்பீங்க?
நான் வந்து எது இருந்தாலுங்க ரெண்டுமே சூப்பருங்க. இந்த வெயில் காலத்துல சரக்கு அடிக்கிறதுக்கு பதில் இது நல்லா குடிக்கலாங்க.
ம்.
பத்து ரூபா பஸ் காசு போகணும்னு பார்க்க கூடாதுங்க. இங்க வந்தா டெய்லியும் குடிச்சிட்டு நல்ல வழியா போலாங்க. ரெண்டாவது வந்தீங்கன்னா இது இதோட பெற்று இங்க வந்தா டபுள் சார்ஜ்.
ம். ம்.
கேரளாக்கு வந்தா நம்மளுக்கு வந்து செலவு ஒண்ணுதான்.
ம்.
இங்க வந்தா டிக்கெட்டே எடுத்துட்டு போகலாம், லாட்டரி டிக்கெட்டு லாபம் கிடைக்கும். ரெண்டாவது உடம்புக்கு நல்ல வகையா கல்லும் கிடைக்கும்.
கல்லு. நீங்க இப்ப என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
நான் பனங்கல்லு, மட்டன், சிக்கன், பீஃபு, பரோட்டா, இட்லி.
ம். ரேட் எல்லாம் எப்படிங்க?
தமிழ்நாட்டோட இங்க கம்மிங்க.
பனங்கள் எவ்வளோ, தென்னங்கள் எவ்வளோண்ணா?
இப்போ வந்து நாங்கள் தொண்ணூறுரூவா தான் சார்ஜ் பண்ணுறோம்.
தொண்ணூறுவானா எதுண்ணா? ரெண்டுமே?
இல்லை இல்லை, இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு தான் சார்ஜ் தொண்ணூறுரூவா பண்ணிக்கிறோம்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ரேட் ஏறும்.
ம். எவ்வளோ ஏறுங்க?
அது பத்து ரூபாய்க்கு.
பத்து ரூபா.
ஒரு ரூபா தான் சார்ஜ். ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஃபெஸ்டிவலுக்காக பத்து ரூபா க- கம்மி பண்ணிக்கிறோம்.
பத்து ரூபா கம்மி பண்ணிருக்கீங்க.
ஆமாம், ஃபெஸ்டிவலுக்காக. தீபாவளி முடிய நீடிக்கிறது வந்து நம்மளுடைய பார்க்கலாம்.
ம். என்னென்ன சைடிஷ்ண்ணா இங்கே தயார் பண்ணுவீங்க கல்லு குடிக்க?
இங்கே கல் குடிக்கிறவங்களுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பீஃப், போத்து கறி நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வாத்து கறி. இங்கே வந்து சைடிஷ் தான் மெயினாக மெயின். கல் குடிக்கிறத விட சைடிஷ் சாப்பிட்றது தான்.
சைடிஷ் சாப்பிட தான் அதிகமாக வருவாங்க.
வருவாங்க. இப்போ ராக் ஸ்டார்ஸ் ஃபுல்லாமே வருவாங்க. பசங்க ஃபுல்லாக ராக் ஸ்டார் அதிகமாக வரது ஃபுல்லாமே சைடிஷ் தான் வரும். ஆடை, முயல் எல்லாம் எல்லாமே இருக்கும்.
ம். ஃபிஷ்ஷில் என்னென்ன கொடுப்பீங்க?
ஃபிஷ்ஷில் வந்து அயில, ஜிலேபி, எல்லா மீன் வகையிலும் செந்தூரம் எல்லாம் உண்டு.
ம் இதெல்லாம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
நாங்கள் குறைச்ச குறைஞ்ச ரேட்டில் தான் நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
நாற்பது ரூபா தான்.
ஆமாம் ஆமாம், ஃப்ளைட் ஃபுல்லாக கொடுத்துருவோம்.
ஃப்ளைட் ஃபுல்லாக கொடுத்துருவீங்க? இது இல்லாமல் புரோட்டாவும் கொடுக்குறீங்க?
ஆ, புரோட்டா நான் நம்மளே ஓனாக போடுறது.
ம்
அது புரோட்டா வந்து நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பதினஞ்சு ரூபாய்க்கு.
இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வச்சுங்களேன், இப்போ ஒரு பத்து புல்காஸ் நீங்கள் இறக்குறீங்களா இல்லையா? இப்போ குடிக்காதவங்க அதே மாதிரி குடிக்கிறவங்க நாங்கள் வந்து அதை விட்டு போட்டு வந்து இப்போ வந்து இந்த கல் குடிச்சிட்டு இருக்கிறோம்னா இது எங்களுக்கு பெட்டர்னா.
ம் சரக்குக்கு இது பெட்ரு.
குடித்தா இது பெட்டர்னா. குடித்தாலும் வேலைக்கு போனால் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. எங்கள் பாட்டில் வேலை செஞ்சுட்டு வருவோம்.
ம்
மறுபடியும் ரெண்டு மணிக்கு வந்து மறுபடியும் ஒரு பாட்டில் கல் கல் வாங்கி குடிப்போங்க. குடிச்சு போட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகும்போது ஒரு பாட்டில் கட்டிட்டு போவானுங்க. போயிட்டு நான் என் குடும்பத்துக்கும் கல் கொடுப்போம்.
ஃபேமிலிக்கே கொடுப்பீங்களா?
ஏ ஏன் தெரியுங்களா? குழந்தைகளுக்கே கொடுக்கலாம்னா இது யார் வேணாலும் குடிக்கலாம்ண்ணா.
ஆ ம்
இப்போ ஜின்னு மற்ற என்னமோ ஒயின்னு அதில் குடிக்கிறது இல்லை.
ம்
மற்ற பாட்டில் பொம்பளைங்கள அதில் அதில் பல இதுங்க ஒரு கசகசன்னு ஒரு பொருளுக்கு அது அது சரியில்லைங்க.
ம் ம் ம்
இது கல்லில் வந்து ஒன்றும் பண்ணுறதில்லை. நேராக ம மரம் ஏறுவானுங்க. ம ரெண்டு நேரம் மரம் ஏறுவாங்க, ரெண்டு நேரம் அறுப்பாங்க.
ம்
ஒரு ஒரு இதில் ஒரு பத்து ஒரு சொட்டு தண்ணி வைக்காமல் நல்ல முறை கல் இறக்கி கொடுத்து நல்ல முறை இதுங்கண்ணா. இதுதானே உடம்புக்கு நல்லதுண்ணா.
நீங்கள் என்ன கல் விரும்பி குடிப்பீங்க? பனங்கல்லா தென்னங்கல்லா?
தென்னங்கல்லுண்ணா, தென்னங்கல்லுண்ணா.
தென்னங்கல்லு தான். ம்
ஏன்னா பணம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும்ண்ணா. கார்த்திகை மாதம் வரும்போது பனங்கல் வரும்.
ம்
இப்போ இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு பனங்கள் வர கொஞ்சம் கஷ்டம்.
ம்
இருந்தாலும் ஆண் மரம் இருக்குது பார்த்தீங்களா? ஆண் மரம் ஆண் மரம் வந்து இப்போ கல் கொடுக்கும்.
ம் ம்
கார்த்திகை மாதம் வந்து இப்போ பொம்பளை மரம் கல் கொடுக்கும். சொன்னது புரியுதுங்களா?
புரியுது புரியுதுங்க.
இது வந்து ஆண் மரம்ங்கிறது வந்து அந்த பாலை கொஞ்சம் நீள நீளமாக விட்டுருக்கு, அது கல் கிடைக்காது.
ம்
பனை மரம் வந்து நுங்க வருது பாருங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல் நல்ல மனமும் நல்ல சுவையாக இருக்குது. இது அதை விட பெட்டருங்க.
சரிண்ணா, கல் திருப்தியாக குடிங்க.
ஓகே டன்னுங்கண்ணா.
ஓகேங்களா?
நீங்கள் கேட்டதுக்கு நான் சொன்னதுக்கு தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்கண்ணா.
ம் அப்போல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
ஓகே. ஆனால் கல் கல் ஓகேண்ணா. கல் குடிக்கிறவங்க யாருமே சீக்கிரம் போக மாட்டாங்க.
ஆ ஆ பத்து நாள் கேப் கிடைக்குமா?
இன்னும் ஒரு பத்து நாள் கேப் கிடைக்கும் ஆண்டவங்கிட்ட. அது குடிச்சோம்னு வச்சுக்கோங்க, பத்து நாள் கூட கேப் கிடைக்காது.
ஆ
ரெண்டு மூணு நாளுக்குள்ளே போய் சேர்ந்துட வேண்டியதுதானே.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றி. இப்போ இங்கே கல் வாங்குறதுக்கு லிமிட் ஏதாவது இருக்காண்ணா? இத்தனை பாட்டில் தான் வாங்கணும்?
லிமிட்டிங்கெல்லாம் இல்லை, அது அவங்களோட சேஃப்டி பொறுத்து இருக்கு.
ம் சேஃப்டி பொறுத்து.
சேஃப்டி பொறுத்து இருக்குது. நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து சாப்பிட்றவங்கள வேண்டாம்னு சொல்ல போகிறதில்ல. பார்சல் வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்க எந்த ஊருன்னு நம்ம கேட்க போகிறதில்ல.
ம் ஏன்னா எல்லாமே அதர் ஸ்டேட்லேருந்து தான் வருவாங்க.
அவங்களோட பர்ச்சேஸ் எப்படின்னா நம்ம அதர் ஸ்டேட்டில் இருந்ததுனால நம்ம வந்து சேல்ஸ் கொண்டு போனால் தான் தவறு, அவங்க குடிக்க கொண்டு போனால் தவறு கிடையாது.
ம்
எந்த ஸ்டேட்லேயுமே அது ஒரு ரூல் இருக்குது.
ம்
எந்த ஸ்டேட்லேயுமே வந்து நான் க அன்பாக வேண்டிக்கிறேன், அவங்க அவங்களும் குடிக்கிற கொண்டு போகிறதுக்கு வந்து எந்த கவர்மெண்ட்டும் தடை போடாது. நீங்கள் சேல் பண்ணுற கொண்டு போனால் மட்டும்தான் குடிப்பாங்க.
ம் ம்
உங்களுக்கு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் பஸ்ஸில் கட்டிட்டு போனாலும் இந்த கடையில தான் கொண்டு போகிறேன்னு நீங்கள் சொன்னாலும் நீங்கள் குடிக்கிற கொண்டு போனால் நீங்கள் அதுக்காக நீங்கள் பேரில் வச்சு கொண்டு போனால் தான் பிடிப்பாங்க.
ம் குடிப்பாங்க.
ம்
சரிண்ணா, நம்ம கடை எங்கே இருக்குது?
பொள்ளாச்சிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு பாலக்காடு நேர் வழி வந் நேர் வழியில் வந்தால் கோபாலபுரம் சுங்கம்.
ம் சரிங்கண்ணா. ம்
கோபாலபுரம் சுங்கத்தில் இறங்குனா ஒரு அரை கிலோமீட்டர் மீனாட்சிபுரம் ரோட்டில் எம்எஸ் ஸ்கூல் தாண்டினதுமே நம்ம மொத கடை நம்ம கடை.
நம்ம கடை தான். இது கள்ளு கடைன்னு கேட்டாலே சொல்லுவாங்க.
கல்லு கடைன்னு சொன்னா
கோபாலபுரத்துல உங்க கடை மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற ஏதாவது கடை ஏதாவது?
வேற எதுவும் இல்லை, மொத கடை நம்ம கடை மட்டும்தான்.
உங்க கடை மட்டும்தான்.
ஆமாம், அது உள்ள இருக்குது டேமு, அதெல்லாம் உள்ள இருக்குது, பாறை கடை எல்லாம் இருக்குது. மொத கடை கோபாலபுரத்தில் நம்ம கடை மட்டும்தான்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ண.